Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது என பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் அகவை தினமாக கொண்டாடக்கூடிய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு இழைக்காமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு பூர்ணமான கடவுள் அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் இன்றைய தினம். இந்த மாசம் கார்த்திகை மாசங்கிறதுனால இந்த மாசம் முழுவதுமே அதிகாலையிலேயே வீட்டு வாசல்ல இருந்து விளக்கு வைப்பது நல்லது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆண்டாளுக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பது நல்ல நன்மைகளை தருதுங்க. அதுவும் ராசி அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு அம்சங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மேலும் ராசியிலேயே கேது பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஆகியவற்றின் காரணமாகவும் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரியங்களில் நீங்கள் சில மாற்றங்களை செய்து கொள்வதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்க இப்போ நீங்க செய்யக்கூடிய வேலைகளை சில மாற்றங்களை செஞ்சே ஆக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு அமைந்துள்ள மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் உங்களது பிளானை நீங்க ரீ எக்ஸிக்யூட் பண்ணி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் வழி அமைத்துக் கொள்ள வேண்டாம். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இன்றைய தினம் உங்களது காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கான பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி அதை திருப்தியாக முடிக்காம நீங்க விட மாட்டீங்க. எல்லா காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியும் என்பதால் இன்றைய தினம் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு உங்க காரியங்கள் அனைத்தையும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க. தோல்வியடைந்த காரியங்களை கூட அந்த லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் சிறப்பாக உங்களது காரியங்களை செய்யக்கூடிய யோகம், நல்ல ஒரு சக்தியான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நம்பிக்கைங்கிற மந்திரத்தில் ஒரு கட்டுப்பாட்டில் நீங்க இருப்பீங்க. உங்களோட தன்னம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே உதவிகரமா இருக்கும் என்பதனால எந்த சூழ்நிலையும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கூடுதலாக சில ஐடியாக்களை நீங்க யூஸ் பண்றது நல்ல பலன்களை தருங்க.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்துல சில பொதுப்பணிகள், தன்னலமற்ற சேவைகள் போன்றவற்றை நீங்கள் செய்வது கண்டிப்பாக அதுக்கான நேரத்தை ஒதுக்குவது உங்களுக்கு பயனுள்ளதாகவே அமையுங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியும் அதிகமான ஆனந்தத்தையும் அந்த மாதிரி செயல்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து தரும் என்பதால் கண்டிப்பாக இன்றைய தினம் தன்னலமற்ற சேவைகள் மற்றும் பொது பணிகளில் இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக்கான மனநிலையில திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக அது மாறிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதற்காக நீங்கள் மன வருத்தம் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக குடும்பத்துல கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. இப்பொழுது திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நேரம் என்பதால் கண்டிப்பாக அதை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் புதிய ஆர்டர்ஸ் இன்னைக்கு உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதுசா சில அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே வியாபாரத்துல புதிய ஆர்டர்ஸ் மூலமா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. சில மாற்று இனத்தவர்கள் உங்களுக்கு பூரணமாக ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மாற்று இனத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா எப்போதுமே உங்களுடைய எதிர்கால ட்ரெண்ட் எப்படி போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்டடா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வெற்றி பெற்ற மனிதர்களுடன் நீங்கள் இணைந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக ட்ரெண்டிங்காக நீங்கள் உங்களது அப்டேட்டை பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். அதனால கடினமான கொஞ்சம் மன ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களது பயணங்களின் போது உங்களது விலை மதிப்புமிக்க பொருட்கள் ஏதாவது எடுத்துட்டு போனீங்கன்னா அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையுடைய தேவைகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. என்னென்ன தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டு பெரிய லிஸ்ட்டாக உங்க கையில உங்க வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய நாளா அன்னைக்கு அமையிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு சலிப்பான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். எந்த விதமான விஷயங்களிலும் கோவப்பட வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் சூப்பராக நீங்க பிளான் பண்ணலாம். அதை சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு அருமையான தினம் என்பதால் லாபஸ்தானத்தில் சிறப்பான சூழ்நிலையில் கிரகங்களும் இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல திருமண வரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது இல்லம் தேடி சில திருமண வரங்கள் வரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. திடீர் மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் அதனுடைய கட்டுப்பாட்டுல போய்க்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுடைய மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குங்க. மேலும் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேன்றீங்க. சில முக்கியமான விஷயங்கள் வீடியோட இடையில நான் சொல்லுவேங்கிறதுனால எப்பயுமே வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கும் பெனிஃபிட் தாங்க. உங்களுக்கு எப்படி பெனிஃபிட்னா, தினசரி rasi palangal நமக்கு வந்து அட்வான்ஸாகவே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அட்வான்ஸ்டான அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு பூஸ்டப் ஒரு என்கரேஜாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க, லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மேலும் மிகப்பெரிய ஆதரவு தான் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் ஆதரவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாணவர்கள் கல்வி தொடர்பான நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது துலாம் ராசி நண்பர்கள் சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைத்து மிகப்பெரிய பொறுப்பில் அமரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகளும் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் அலுவலக பணியிலும் உங்களுடைய உயரதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில பொன் பொருள் சேர்க்கை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே மனதிற்கு பிடித்த அந்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் உங்களது மனதில் இதுவரை இருந்து வந்திருந்த சில குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பான காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அமையும். இதுவரைக்கும் இருந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பாக நீங்க செயல்படுவீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகள் அதிகமாவதால எப்படி சேமிக்கிறது, எப்படி சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இன்றைய தினம் உங்கள் மனதில் உதயமாகக்கூடிய நாளாக அமையுங்க. பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியங்க. உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்ட் செக்ஷனில் அதை செய்யலாம். கமெண்ட் செக்ஷனுக்கு நீங்கள் பதிவிடக்கூடிய கருத்துக்களுக்கு நான் பதில் அளித்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அனைவருமே உங்களது கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய ஆதரவுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.